இவர்கள் தோல்வியாளர்கள், இவர்கள் வாய்வீச்சாளர்கள், இவர்கள் ஏமாற்று பேரொழி. பயத்தின் காரணமாக உதயநிதி ஒத்தி வைத்திருக்கிறார். செந்தில் பாலாஜியை ஜெயிலுக்குள்ள வச்சிருக்காங்களே, சும்மா வச்சிருக்காங்க, அமைச்சராகவே வச்சிருக்காங்களே, வெறும் அமைச்சராக வச்சிருக்காங்க, சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்களே. வேலையே செய்யாத ஜெயிலுக்குள்ள இருக்கக்கூடிய குற்றவாளி மனிதன் ஒருவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து சம்பளமும் கொடுத்துட்டு இருக்காரு. யாரு காசு? இவங்க போட்டு சொத்தாது. இன்னைக்கு டெல்லியில பேட்டி கொடுக்குறார் முதல்வர். இன்னைக்கு டெல்லியில தான் பேட்டியை பார்த்தேன் நான். சென்னையில் எப்படி நாங்கள் பொறுப்பான முறையில் செய்து இந்த மழை வெள்ளத்திலிருந்து மக்களை காப்பாற்றினோமோ அதே மாதிரி அங்கதான் இடிக்குது. சென்னையில என்ன கிழி கிழிச்சங்கன்னு தெரியும். ஏழாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரையான இந்த காலகட்டத்துல பத்து நாள்ல செய்ய வேண்டிய வேலையை செய்யல. ஒரேடியா அவங்க முடிஞ்சிருவாங்க. இவங்க வெள்ளத்தில் விழுந்த மாதிரி இவங்க கட்சியும் வெள்ளத்தில் விழுந்து ஒரேடியா ஆத்தோட அடிச்சுட்டு போயிருந்த தேர்தல் இருக்காது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்
ஜி. திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் வந்து சொல்லி இருந்தார், ஏரியை காத்த ராமர் என வரலாறில் உண்டு, இப்போது சென்னை காத்த ராமர் என்று யாரை கேட்டால் அவர் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் என சேகர் பாபு சொல்லியிருந்தார். தற்போது சென்னையை காத்த ராமர் இப்போது வந்து தென் மாவட்டங்களை காத்திருக்கிறாரா? உங்களோட பார்வை என்ன?
ஏரியை காத்த ராமர் உண்மை, சென்னையை காத்த ஸ்டாலின் பொய். கடவுள் நம்பிக்கையே இல்லாதவர்கள் உங்களுக்கு தேவைன்னா கடவுளை கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிட்டு உதாரணங்களை சொல்லி கொண்டு திரிவார்கள். இது வந்து சந்தர்ப்பவாதம் மட்டும் இல்ல, சேகர் பாபுக்கு ஜால்ரா அடிக்கணும், அதுக்கு சாமி மூலமா அடிச்சா ஒன்னும் சாமியை கும்பிட்ட மாதிரி ஆச்சு, ஸ்டாலினை துதி பாடின மாதிரி ஆச்சுங்கிறதுக்காக. சென்னையே இவங்க காக்கலையே, அதுலயும் பயங்கர கான்ட்ரவர்சி இருக்கு. ஒரு சொட்டு தண்ணி கூட சென்னையில தேங்காதுன்னு ஒன்னாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதி அன்னைக்கு முப்பதாம் தேதி அன்னைக்கு சொன்னாரு மாநில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அதே மாதிரி மா சுப்பிரமணியம் சொன்னாரு, எல்லா இடங்களையும் வெல் எக்யூப்டா இருக்கு, ஸ்கூல்லாம் கரெக்டா இருக்கு, ரெடியா வச்சிருக்கோம், பேரிடர் மேலாண்மைக்கு பக்கா ஃபுல்லி ப்ரிப்பேர்டு. ஒண்ணுமே ப்ரிப்பரேஷன் இல்லையே, எல்லாரும் மக்கள் தவிச்சுட்டு தான் இருந்தாங்க. கடைசியா வானிலை ஆய்வு மையத்தின் மீது ஒரு பெரிய புகாரை சொன்னார்கள். அதனால அதே செய்யல, ஏரியை காக்கல. இப்ப வந்து திருச்செந்தூருக்கு அவங்க அப்பா பயணம் போனாரு. இப்ப திருச்செந்தூர் கடல்ல முதக்குதோ இல்லையோ, தண்ணியில முதக்குது. தூத்துக்குடி முழுவதும் தீவாக மாறிவிட்டது. தென்காசி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டிக்கிட்டே இருக்கு மழை. மழை கொட்டுகிறது என்பது ஒரு புறம். இந்த விஷயத்தை, அதாவது இதனுடைய மைய புள்ளி, அந்த கோர் பாயிண்ட்டை நாம புரிஞ்சுக்கணும். இந்த அரசு கையாலாகாத அரசு, செயல்படாத அரசு, வாய்வீச்சு அரசு, பொய் அரசு, ஏமாற்று அரசு, ஊழல் அரசு. இவ்வளோ விஷயம் பேசிட்டேனா ஏன் இதை இவ்வளவு சொல்ல வேண்டியிருக்குன்னா, சென்னை புயல் முடிஞ்ச உடனேயே இந்த மாதிரி தென் மாவட்டங்களில் மழை வருங்கிற வானிலை அறிக்கை வந்துருச்சு.
எங்களுக்கு முன்னாலேயே சொல்லலன்னு தலைமைச் செயலாளர் சொல்றாரு. அது மட்டும் நீங்க வந்து தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் எல்லாம் பெய்யுமான்னு தலைமைச் செயலாளர் ஐஏஎஸ் அதிகாரி கேட்கிறாரு. வானிலை அறிக்கை வந்து ஆரஞ்சு ரெட்டுன்னு தான் இருக்கு. ரெட்டுனா இருபத்தோரு சென்டிமீட்டருக்கு மேல, இருபத்தோரு சென்டிமீட்டருக்கு மேல. அப்ப இருபத்தி ரெண்டு பெஞ்சிருச்சுன்னா வானிலை அறிக்கை ஏன் அது சொல்லலைன்னு சொல்ல முடியுமா சார்? ஒரு கவர்மெண்ட்டினுடைய முக்கியமான விஷயம் பேரிடர் மேலாண்மை பேராண்மையில என்னன்னு கேட்டீங்கன்னா, எக்ஸ்பெக்டிங் தி அன்எக்ஸ்பெக்டட், எதிர்பாராதது எதிர்பாருங்கள். இருபத்தொன்னு இருநூத்தி பத்தாவும் பெய்யும், இருபத்தொன்னுன்னு சொல்லிட்டு மழை வந்து ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர்லையும் போனாலும் போகும். அதனால அரசாங்கம் தன்னுடைய தரப்புல ஃபுல்லி எக்யூப்டா இருக்கணுங்கிறது நியாயமா, சரியான முறையா, அல்லது வானிலை ஆய்வு மையத்து மேல போய் புகார் அளிப்பது சரியாங்கிறத புரிஞ்சுங்க. ஆக அந்த வகையில தென் தமிழகத்துல கொட்டி தீர்த்திருக்கு. கொட்டி தீர்த்த இந்த சூழ்நிலையில மந்திரிகளை அமைச்சிருக்காங்க. அங்க உள்ளுக்குள்ளார போக முடியாது, கா காங்கிரீட் பில்டிங்லாம் விழுது, குளம் உடஞ்சு போகுது. ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், இந்த பத்து பதினொன்று நாள்ல எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல செய்ய வேண்டிய புனரமைப்பு பணி, எங்களை மாதிரி ஆளு சாதாரண ஆளுக்கு ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் நான் கேட்கணும்னு விரும்புறேன். ஒண்ணு வந்து மழை கண்ணாபின்னான்னு கொட்டி தீக்கு தீக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க, அது வடியணும் இல்ல, வடியறதுக்கு ஏற்கனவே அரசாங்கத்துல இருக்கும், எந்தெந்த இடத்துலலாம் போய் வடியும் அந்த இடத்த தூர்வாரலாம்ல. ஆத்துல போய் சேர்றது, குளத்துல போய் சேர்றது, ஏரியில போய் சேர்றது, அதை தூர்வாருன்னா அந்த தூர்வாருனதுல வந்து சேரும். அப்புறம் நகரத்துல கிராமத்துல எல்லாம் ஏற்கனவே அடைச்சிக்கிட்டு இருக்குது, அடைச்சிக்கிட்டு நம்ம மக்களும் பொறுப்பின்மையா எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க நல்லா, அதை வந்து அப்புறமா தூர் எடுத்துக்கங்க. ஆனா அது நிறைய இடங்கள்ல இருக்கும், இது குறைவான இடத்துல இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, நிறைய குளம்லாம் உடைச்சிக்கிட்டு போச்சு, ஏரியெல்லாம் உடைச்சிட்டு போச்சுன்னு நேற்று பார்த்தோம். அரசு அவசர நிலைமையில அதோட கரைகளை பலப்படுத்துவது ரெண்டு. மூணாவது விஷயம், இன்னைக்கு வந்து தாழ்வான பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து இந்த விஸ்வ இந்து பரிஷத்து, வித்யார்த்தி பரிஷத்து, சேவா பாரதி, ஆர்எஸ்எஸ், பிஜேபி எல்லாம் கீழே இறங்கி சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லா பள்ளிக்கூடங்கள்லயும் அவங்கள வந்து கொண்டு போய் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இந்த ஏரியால இருக்கிறவங்க இந்த பள்ளிக்கூடங்களை சொல்லி அதை வந்து சமையலறைக்கு சம் ஏற்பாடு பண்ணி சாப்பாடு ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தா பெய்ய பெய்ய மழை பெய்ய பெய்ய அவங்கவுங்க வந்திருப்பாங்கல்ல. எந்த பள்ளிக்கூடத்துக்கு யார் எங்க போகுதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக அடிப்படையான இந்த மூன்று விஷயங்களை சென்னையிலிருந்து கத்துக்கொண்டிருந்தா, இன்னைக்கு டெல்லியில பேட்டி கொடுக்குறார் முதல்வர். இன்னைக்கு டெல்லியில தான் பேட்டியை பார்த்தேன் நான். சென்னையில் எப்படி நாங்கள் பொறுப்பான முறையில் செய்து இந்த மழை வெள்ளத்திலிருந்து மக்களை காப்பாற்றினோமோ அதே மாதிரி அங்கதான் இடிக்குது. சென்னையில என்ன கிழி கிழிச்சங்கன்னு தெரியும், அதே வந்து திருச்செந்தூர்லயும் தூத்துக்குடியிலையும் கிழிக்க போறேங்கிறீங்க. கிழிங்க, உங்க மக்கள் உங்களை கிழி கிழின்னு கிழிக்க போறாங்க தேர்தலில் பார்த்து. அதனால நான் இப்ப இது அரசின் மிகப்பெரிய தோல்வி, கையால் ஆகாதத்தனம் அப்படின்லாம் நான் சொல்ல போறது இல்லை. எங்க ஆட்கள் இறங்கி வேலை செய்யறாங்க, உடனடியாக மக்களுக்கு நிவாரணம். ஆனால் இந்த நேரத்தில் இந்த அரசை புரிந்து கொள்வதற்கான ஒரே ஒரு விஷயம், ஏழாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரையான இந்த காலகட்டத்துல பத்து நாள்ல செய்ய வேண்டிய வேலையை செய்யல. அதை செய்திருந்தால் தொண்ணூத்தி மூணு என்ன நூத்தி இருபத்தி மூணு சென்டிமீட்டர் பெய்திருந்தாலும் தண்ணீர் இப்போது இருக்கிற அளவுக்கு இல்லாத பாதியாவது வடிஞ்சிருக்கும். அதனால மக்களுடைய கஷ்டங்கள் ஓரளவு குறைந்திருக்கும். பள்ளிக்கூடங்கள் தயார் நிலையில் இருந்திருந்தா உடனடியாக தாழ்வான பகுதியில் இருக்கிற மக்கள் உடனடியாக அந்த பகுதிக்கு போயிருப்பாங்க, சாப்பாடு உடனே கிடைச்சிருக்கும். அப்புறமா நீங்க வந்து கேமராக்கு போஸ்ட் கொடுங்க, தண்ணியில வேட்டையை கடிச்சிட்டு நில்லுங்க, அதெல்லாம் அவங்க அரசியல் வேலையெல்லாம் பாருங்க. ஆனா இது செஞ்சிருக்கலாம்ல. இதை செய்ய இந்த அரசு தவறிவிட்டது என்பது மிகப்பெரிய தோல்வி. இந்த தோல்வியை பத்தி நான் ஒன்றும் பெருசா இந்த அரசை விமர்சிக்க தயாரில்லை. இவர்கள் தோல்வியாளர்கள், இவர்கள் வாய்வீச்சாளர்கள், இவர்கள் ஏமாற்று பேரொழிகள். அதனால இதுல ஒன்றும் புதுசாக உங்களை குற்றம் சாட்டுவதற்கு எதுவும் இல்லை.
சென்னையிலேயே ஒண்ணு கிளிக்கலன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா சில ஊடகங்கள்ல நாங்க பார்க்க முடிஞ்சது என்னன்னா, அங்க வந்து மாமிசம் திங்காத வெறும் காய்கறிகள் வெஜ்ஜு மட்டுமே திங்கக்கூடிய ஒரு முதலே வந்ததை நம்ம பார்க்க முடிந்தது. அது மட்டும் இல்லாம மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்த மீன்களை, அந்த வெள்ளத்துல அடித்து வரப்பட்ட மீன்களை பிடிச்சி உற்சாகமாக வந்து அதை கொண்டாடி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போது வந்து முதல்வர் ஆறாயிரம் வெள்ள நிவாரண நிதி கொடுத்த முதல்வருக்கு நன்றி என மக்கள்லாம் அந்த ஆறாயிரத்தை கையில வச்சுக்கிட்டு குதூகலமா கொண்டாடுற ஒரு வீடியோலாம் நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து ஊடகத்துல நம்ம பார்க்க முடியுது. ஆனா நீங்க ஒண்ணுமே கிளிக்கலன்னு சொல்றீங்க, இதை எப்படி பார்க்கலாம்?
விஜய், நான் இந்த அரசாங்கத்தை வந்து சர்க்காஸ்டிக்கா நான் பேசணும்னு நினைச்சேன், நீங்களே எல்லாத்தையும் பேசிக்கிட்டீங்க. கேள்வியிலே நீங்களே சொல்லிட்டீங்க. ஒரு வெஜிடேரியன் முதலைக்காக ஒரு நகரத்தையே தண்ணி உள்ள போய் அழுத்தி அத்தனை பேரையுமே வந்து நான் வெஜிடேரியனா மாத்திடுறதா, சாவடிச்சிடுறதா, கல்லறைக்கு அனுப்பிச்சிடுறதா? ஒரு பத்து மீன் அங்கங்க துள்ளி விளையாடுறத வந்து பிடிக்கிறதுக்காக ஒரு முப்ப ஒரு ஒரு கோடி பேர் வாழக்கூடிய நகரத்தை அப்படியே தீவு கடலா மாத்திடுறதா, தீவு திடலா மாத்திடுறதா? ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்காக அத்தனை பேரையும் வந்து வீடு வாசல் இழந்து கம்ப்யூட்டர், முக்கியமான ஆவணங்கள், கார்கள், ஸ்கூட்டர்கள் எல்லாம் தண்ணியில மூழ்கி கோடிக்கணக்கான ரூபாய் சேதம், லட்சக்கணக்கான சா மிடில் கிளாஸுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் சேதங்க. அவன் பேங்க்ல வட்டி கொடுத்து வாங்கி வச்சிருந்த ஸ்கூட்டர்லாம் தண்ணியில மூழ்கி போச்சு, காரெல்லாம் தண்ணியில மூழ்கி போச்சு. என்னுடைய நண்பர் ஒரு பத்திரிகையாளர், ரொம்ப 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 யோக்கியமான சாமானியர். அவர் ஒரு திருமணத்துக்கு போயிருக்காரு. அவங்க வீட்டுல வந்து அப்பதான் ஒரு லட்ச ரூபா பேங்க்ல கஷ்டப்பட்டு லோனு போட்டு வாங்கின கம்ப்யூட்டரு, பிரிண்டரு எல்லாமே முடிஞ்சு போச்சு. எங்க பண்ணுவீங்க? எல்லாம் கொடுப்பீங்களா? ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்காக ஒரு வீட்டுல அத்தனையும் இழக்கணுமா நம்ம? இது வினோதமானது. ஆகவே அரசு செய்ய தவறிய விஷயங்களை நீங்கள் மறைமுகமாக உங்களுடைய நையாண்டி பாணியில குத்தி காட்டியதற்கு நன்றி. அதுதான் உண்மையும் கூட.
திமுக அமைச்சர் வந்து மனோ தங்கராஜ் வந்து தென் மாவட்டங்கள் வெள்ளத்துல மிதக்கிறதுக்கான காரணமே வந்து இந்திய வானிலை மையம் வந்து சரியான கணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையால தான் இது நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோன்ற மாதிரி அவர் வந்து இந்திய வானிலை மையத்து மேல ஒரு பழியை தூக்கி போடுறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப கிரேட், ரொம்ப கிரேட். இது திமுகவுக்கு வாடிக்கை.
ஒரு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடத் தெரியாத நர்த்தகி தெரு கோணல் என்று ஆடாம் என்று சொல்லுவாங்க. சார், அரசாங்கத்துக்கு வந்து வானிலை மையத்தினுடைய அறிக்கை அப்டேட்டடா நீங்க டிவியை திறந்து பார்த்து அன்னைக்குன்னு அந்த டிவியில வந்தாதான் உண்டு. அங்க இங்க ஆட்டோமேட்டிக்கா இங்க அடிச்சு அங்க போகும். அந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட் அங்க இருக்கு ஏற்கனவே. இவங்க வந்து டிவியை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ப்ரெஸ் ரிப்போர்ட்டை பார்த்து தெரிஞ்சுக்க அவசியம் இல்லை. இதெல்லாம் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய சகஜமான மேண்டேட்டரி திங்ஸ். எப்படி போய் சொல்றாரு பாரு அமித்ஷா. அதனால இது இது தெரிஞ்சிருந்து என்னை கிழிச்சு பாரு. இப்ப நான் கேட்கிறேன், தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் வந்து காயல்பட்டினத்துல உங்களால ஒண்ணும் பண்ண முடியல, ஒத்துக்கோம். இருபத்தி மூணு சென்டிமீட்டர் செஞ்ச திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிற இடத்துல மூழ்கி தானே கிடக்கு, உங்களால ஒண்ணும் பண்ண முடியல. அதே வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் கொடுத்த இங்க பத்தொன்பது சென்டிமீட்டர் பதினேழு சென்டிமீட்டர் உங்களால ஒண்ணும் பண்ண முடியலையே. அதனால இது அவர்கள் பாணி, பழியை தூக்கி வேற ஆள் மேல போட்டு தப்பிக்கிறது அவங்க பாணி. இங்கேயே நம்ம பார்த்தோம் மெட்ராஸ்லயே முதல் ரெண்டு மூணு நாளைக்கு பாலே இல்லை, அங்க கொடுத்தேன் இங்க கொடுத்தேன் அவன்கிட்ட கொடுத்தேன் இவர்கிட்ட கொடுத்தேன், அங்க வந்துட்டு இங்க வந்துட்டுங்கன்னு ரயில் ஓட்டினார். இப்பயும் கூட இன்னைக்கு பார்த்தேன், அந்த இது இருக்குல்ல மண் அள்ளுகின்ற இயந்திரம், மண் அள்ளுகின்ற இயந்திரத்துல எவ்வளோ வைப்பீங்க பால் டப்பா, பால் பாக்கெட் எவ்வளோ வைப்பீங்க? அதை வச்சு அதுல எடுத்துட்டு போறதா காமிக்கிறாங்க. அது எத்தனை பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவீங்க? வெறும் சினிமா ஸ்டூடியோல காட்சி போட்டோக்கள் எடுக்கக்கூடியவர்கள் இவர்கள். அதனால செஞ்சிருக்கிறார்கள். மக்களுக்கு உண்மையிலேயே போய் சேர்ந்தா நல்லது, போய் சேர வேண்டும் என்று நம்முடைய எண்ணம், விருப்பம். ஆனால் இவர்கள் செய்ய மாட்டார்கள் என்பதை ஏற்கனவே பல முறை நிரூபித்திருக்கிறார்கள். இந்த முறை அப்படி இல்லாமல் இருந்தால் நல்லது. ஆனால் பார்க்கின்ற வரை அப்படிதான் இருக்கு. ஏன்னா முதலமைச்சர் டெல்லியில போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு. எஸ்கேபிசம்.
தென் மாவட்டங்கள் மழை வெள்ளத்தால இப்போது தத்தளித்தால் திமுக அரசானது சில நாட்களுக்கு முன்பே வந்து தத்தளிக்க ஆரம்பிச்சிருச்சு. எதை வச்சு சொல்றேன்னு பார்க்கும்போது நாடாளுமன்றத்துல கனிமொழி, ஜோதிமணி உட்பட பதினாலு எம்பிக்கள் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து பாஜகவோட பழிவாங்கும் நடவடிக்கையா திமுக கட்சியானது கேட்கக்கூடிய கேள்வியை நான் உங்ககிட்ட வைக்கிறேன். இதற்கு உங்களோட பதில் என்ன?
Very good, super. இந்த செஷன் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரலாம் இருக்கு. ஒரு செஷன்ல வந்து ஒரு நிமிடம் விரயம் செய்தால் ரெண்டரை லட்சம் ரூபா நம்ம காசு, விஜய் காசும் எஸ்ஆர் சேகர் காசும் போகுது, சாதாரண கைவண்டி தொழிலாளி காசு போகுது. ஒரு செஷனே லேப்ஸ் ஆச்சுன்னா நூத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபா போச்சு. அதுதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. செக்யூரிட்டி லேப்ஸ் புரிகிறது, தவறு, ஆணி வேரை கண்டுபிடிக்கணும், ஆழமாக விசாரிக்கணும். ஆளுங்கட்சிக்கு இருக்கிற அதே பொறுப்பு எதிர்கட்சிக்கு இருக்குல்ல. ஆமாங்க, எதிர்கட்சிக்கு இருக்குங்க, அதே மாதிரி தாங்க கேள்வி கேட்கறாங்க. ஆனா இவங்க பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க, அமித்ஷா வர மாட்டேங்கிறாங்க, பிரதமர் பேச மாட்டேங்கிறாரு. அப்புறம் என்னங்க பண்ண சொல்றீங்க? அப்புறம் வந்து நீங்க கேள்வி கேட்டு பதில் சொல்லலைன்னா ஸ்பீக்கர் டேபிள் மேல ஏறி நிற்பீங்களா? டேபிள் வெயிட்லாம் தூக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் வீசிக்கிங்களா? ஆளுங்கட்சி மேல ஏறிவீங்களா? சினிமா தியேட்டர்ல அடிக்கிற மாதிரி விசில் அடிப்பீங்களா?
That shows your standard. ஐநூத்தி நாற்பத்தி நாலு கோடி மக்களுடைய பிரதிநிதிகள் எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க பாருங்க. நம்மளுடைய பிரதிநிதிகள் எவ்வளவு மோசமாக நடந்து கொள்கிறார்கள். எனவே இவர்களுடைய நோக்கம் வந்து செக்யூரிட்டி லேப்ஸை பத்தி கேள்வி கேட்டு சரி பண்ணுவது அல்ல. இவர்களுடைய நோக்கம் இந்த ஆட்சியை அசிங்கப்படுத்துவது, அரசாங்கத்தை அசிங்கப்படுத்துவது, இவர்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை அவமானப்படுத்துவது. அதுதான் இவங்களுடைய நோக்கம். உண்மையே இது நோக்கமா இருந்தா இருபத்தி ரெண்டாம் தேதி வரலும் ரெண்டு பேரும் வந்து சொல்றேன்னு இருக்காங்க, சொல்ல போறாங்க, ஏதோ ஒரு நாள் சொல்ல போறாங்க. அன்னைக்கு பாயிண்ட் எல்லாம் எழுதி வச்சுங்க, கேள்வி கேளுங்க, பதில் சொல்லலைன்னா அன்னைக்கு நீங்க எங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லல, செஷனை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, பதில் சொல்லாமல் விட மாட்டோம் சொல்லுங்க. முதல் நாளே தூக்கிட்டு அலையிறதுக்கு என்ன காரணம்? பிரஸ்ஸுக்காரங்கெல்லாம் இல்லைன்னு சொல்லுங்களேன். ஒரு கேமரா கூட இல்லைன்னா இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்களா? ஒரு கேமரா கூட இல்லை, வரமாட்டோம் நாங்க அப்படின்னு சொல்ல சொல்லுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்களா? ஒரே ஒரு ஆள் நின்று ஒரு கேமரால ஆர்ப்பாட்டம், இந்தியா முழுசா போயிட்டு இருக்கு. இவங்களுடைய நோக்கம் பப்ளிசிட்டி, இவங்களுடைய நோக்கம் இவர்களுடைய தோல்வி. நாலே முக்கால் வருஷம் ஒண்ணுமே பண்ணல, தோ தோல்வி. அதை வந்து இப்ப ஆர்ப்பாட்டத்தை காமிச்சு நாங்க ஆக்டிவா இருக்கோம்னு காமிக்கிற ஒரு நெகட்டிவ் ரெக்கக்னிஷன் அதைத்தான் செய்திருக்கிறார்கள். அதை நாம் ஏற்க முடியாது. பாராளுமன்றத்தில் செலவு செய்யக்கூடிய காசு ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் ஒரு நிமிஷத்துக்கு, ஒரு செஷனுக்கு நூத்தி நாற்பத்தி நாலு கோடி நம்ம பணம் போகுது. ஆனா ஒரு ஆறாயிரம் ரூபா பிஜேபி கூட பத்தாயிரம் ரூபா கொடுன்னு சொல்லி எங்க அண்ணாமலை சொல்லியிருந்தார். ஒரு ஆறாயிரம் ரூபா எவ்வளவு எவ்வளவு நஷ்டம் மக்களுக்கு. ஸ்கூட்டர் போச்சு, காரு போச்சு, வீட்டுல இருக்கிற முக்கியமான பொருள்கள் போச்சு, வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டு போனா அதை சுத்தம் பண்றதுக்கு ஆறாயிரம் ரூபாய் பத்தாதுங்க. ஆனா அரசாங்கம், தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் மத்தியில வந்து எங்களுக்கு ஐயாயிரத்தி சொச்சம் ரூபா கொடுன்னு தான் சொல்லியிருந்தாரு. அப்ப அந்த காசை கொடுக்காததுக்கு உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னாரு? உங்க அப்பா வீட்டு சொத்தா இது, கொடுக்காம இருக்க நீங்க கொடுக்க வேண்டியதானேன்னு கேட்டாரு. இப்ப நம்ம அப்பா வீட்டு சொத்துக்கு பார்லிமெண்ட் அவங்க பிளாக் பண்ணிட்டு இருக்காங்களே, ஜாம் பண்ணிட்டு இருக்காங்களே, வாஸ் அவுட் பண்ணிருக்காங்களே, அது நம்ம வீட்டு அப்பா அப்பா வீட்டு சொத்தாச்சு அது. அதற்கு என்ன பதில் சொல்லுவார் இவரு? பார்லிமெண்டினுடைய மொத்த நேரத்தையும் விரயமாக்கி ஏன் பணத்தையும் உங்க பணத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது அவங்க வீட்டு சொத்தா? ஸ்டாலின் வீட்டு சொத்தா? உதயநிதி வீட்டு சொத்தா அது? அதே மாதிரி இப்ப வந்து குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளி என்று சொல்லி உள்ளுக்குள்ளர ஜெயிலுக்குள்ளர போட்டு ஜாமீன் தராம கோர்ட்டு மறுத்துக்கிட்டு இருக்கிற செந்தில் பாலாஜியை ஜெயிலுக்குள்ள வச்சிருக்காங்களே, சும்மா வச்சிருக்காங்க, அமைச்சராகவே வச்சிருக்காங்களே, வெறும் அமைச்சராக வச்சு சம்பளம் கொடுத்து வச்சிருக்காங்களே, வேலையே செய்யாத ஜெயிலுக்குள்ள இருக்கக்கூடிய குற்றவாளி மனிதன் ஒருவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து சம்பளமும் கொடுத்துட்டு இருக்காரு. யாரு காசு? இவங்க அப்பா வீட்டு சொத்தாது? நம்ம சொத்து, நம்ம காசு, நம்ம வரி பணம். நம்ம வரி பணத்தை வந்து குற்றவாளிக்கு ஜெயில இருந்து வேலை செய்யாதவருக்கு அமைச்சராக்கி அழகு பார்த்து காசு கொடுத்து கொண்டிருக்கலாம். அது அப்பா வீட்டு சொத்து இல்லையா? பார்லிமெண்ட்ல அப்படி பணத்தை விரயம் பண்றீங்களா, அது நம்ம அப்பா வீட்டு சொத்து இல்லையா? நாங்க சொல்றோமே ஆறாயிரம் பத்தாது பத்தாயிரம் கொடுன்னு சொல்றோமே, உங்க அப்பா வீட்டு சொத்தை வெறும் ஆறாயிரம் மட்டும் கொடுக்குற பத்தாயிரம் கூட.
எனவே இவர்களை திருப்பி கேட்டால் இவர்கள் பதில் சொல்வதற்கு நிற்கக்கூட தயாராக இருக்க மாட்டார்கள். போலிகள் ஓடுவார்கள். எனவே இதை அவர்கள் புரிந்து கொள்ள நான் இந்த எதிர்கேள்வியை கேட்கிறேன்.
திமுகவின் இளைஞரணி மாநாடு இரண்டாவது முறையாகவும் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த ஒத்திவைப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? இரண்டாவது முறையாகவும் அந்த மாநாடு வந்து ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதற்கான காரணமா நீங்க என்ன பாக்குறீங்க?
இதற்கான காரணம் இயற்கை பேரிடர், வெள்ளம், மழை, தமிழகத்தை சூழ்ந்த தண்ணீர். இதுல வந்து இவங்க மாநாடு வச்சாங்கன்னா அந்த கண்ணீர், மக்களுடைய கண்ணீர் இவங்களை தொடச்சி எறிஞ்சிரும், இவங்க முகத்தர கிழிஞ்சிரும், ஒரேடியா இவங்க முடிஞ்சிருவாங்க. இவங்க வெள்ளத்தில் விழுந்த மாதிரி இவங்க கட்சியும் வெள்ளத்தில் விழுந்து ஒரேடியா ஆத்தோட அடிச்சுட்டு போயிருந்த தேர்தல் இருக்காது. எனவே ஒத்தி வைக்க வேண்டியது கட்டாயம். இல்லாவிட்டால் இவர்கள் மக்களிடமிருந்து ஒத்தி வைக்கப்படுவார்கள். உதயநிதியின் ஒத்தி வைத்தலுக்கு உதயநிதியே மக்கள் ஒத்தி வைக்கிற மாதிரி தான் இப்ப சமீபத்துல அவர் ஒரு கூட்டம் கோயம்புத்தூர்லயோ மதுரையிலயோ போட்டார். சேரெல்லாம் காலியா கிடந்துச்சு, சேரெல்லாம் காலியா கிடந்துச்சு, மக்களே வரல. அதுல ஏற்பட்ட பயம். அது மட்டும் இல்ல, தமிழ்நாடே தண்ணீரில் மூழ்கி இருக்கின்ற போது அந்த கூட்டத்துக்குள்ள யாராவது ஒரு நல்ல ஊடுருவி மேடைக்கு முன்னால வந்து கேள்வி கேட்டு இவங்க பண்ற மாதிரியே தமிழ்நாடு வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது, உனக்கு என்ன ஏது இந்த கூட்டம் தேவையா அப்படின்னு கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்திடுவானோ? அங்கேயும் கூட்டம் கூட்டாமல் எவ்வளவுதான் அள்ளிக்கிட்டு வந்தா கூட அவன் சரக்கு வாங்கிட்டு பிரியாணி வாங்கிட்டு கூட்டத்துக்கு வராம காரோட திரும்பி போயிடுவானோ? மேடைக்கு முன்னால் ஆளே இல்லாம போயிடுவோமோ? காத்து வாங்கிட்டு இருக்குமோ கூட்டம் மேடை என்கின்ற பயத்தின் காரணமாக உதயநிதி ஒத்தி வைத்திருக்கிறார். இந்த ஒத்தி வைப்பு தொடரும். ஏனால் மக்கள் இவர்களை ஒத்தி வைப்பதற்காக இப்போது தயாராகிவிட்டார்கள். எனவே இனி அவர்கள் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இந்த கூட்டத்தையே இல்லாமல் போகலாம், இல்லை மக்கள் நாம் மறந்து போகலாம். அப்படித்தான் நடக்க போகுது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மை உறக்க சொன்ன தங்களுக்கு Narathar Media சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.